Nobel prize winning economist Abhijit Banerjee அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறத இந்தியா, க்ரூட் ஆயில் வாங்குறத இந்தியா ரீகன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறார். ஏன்னு கேட்டால், இதனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக பாதிப்பு இருக்கிறது, இது வந்து வர்த்தகர்களை பாதிக்கும், ஏற்றுமதியாளர்களை பாதிக்கும் அப்படிங்கிறாரு. எப்படின்னா, முதல்ல 25% இவர் சொல்கிறது, அப்புறம் அடிஷ்னல் 25% இது பண்ணதுனால டோட்டல் டியூட்டி 50% வந்துருச்சு. இது என்னன்னா, $27 பில்லியன் எக்ஸ்போர்ட் நம்ம இந்தியாவிலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் ரிஸ்க்கு. இப்போ பெரிய ரிஸ்கில் மாட்டியிருக்காங்க. இப்போ இது இந்த ரஷ்யன் ஆயில் இம்போர்ட் பண்ணுறது ஒர்த்தா? இப்போ ரஷ்யன் ஆயில் இறக்குமதி பண்ணுறதுனால தான் இந்த $27 பில்லியன் எக்ஸ்போர்ட் வந்து இப்போ ரிஸ்கில் மாட்டியிருக்கு. இப்போ இதை இப்போ ரஷ்யன் ஆயில் இம்போர்ட்ஸ் நிறுத்திட்டா, இப்போ நம்ம கேட்கலாம், அதாவது அமெரிக்காவில் will they take it off? அதாவது இப்போ நாங்கள் வந்து ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறத நிறுத்திட்டா நீங்கள் அந்த டேரிஃப் ஹைக்கை நிறுத்திடுவீங்களா அப்படின்னு இவர் கேட்குறாரு. ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னா, அபிஜித் பானர்ஜி இன்னொன்று புரிஞ்சுக்கல அவர். என்னென்னா, அமெரிக்கா வந்து என்ன இது பண்ணுதுன்னா, India's agricultural and dairy மார்க்கெட்ஸை penetrate பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கு. அதைத்தான் இந்தியா தடுக்குது. அந்த இதனால தான் ரஷ்யன் ஆயில் இதை இம்போர்ட்டை நம்ம இது பண்ணல. இது தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் ரஷ்யாட்டு இருந்து வாங்குகிற ஆயில் இருக்குல்ல, அது வந்து இப்போ அட்வான்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால், 1.6 மில்லியன் பேரல்ஸ் பர் டே ஜூலையில் வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் இப்போ ஆகஸ்ட்டுக்கும் செப்டம்பருக்கும் ஆர்டரே கொடுக்கல. ஏன்னு கேட்டால், பிளாக் சி ஆயில் வந்து அட்ராக்ஷன் வந்து இப்போ வெறும் $2ஆக குறைஞ்சிருச்சு. விலை குறைவுங்கிறது வெறும் வெறும் $2 தான் கம்மி. அதனால் இதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமான்னு அவர் கேட்குறார்.